நிறைய அற்புதங்கள் அமானுஷங்கள் நடந்த இடம்.
எல்லோருக்கும் வணக்கங்க. Coimbatore இல் இந்த புட்டுவிக்கி பகுதியில் இருக்கிற சுயம்பு ஜலகண்டேஸ்வரர் சித்தர் பீடத்துக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். நான் குனியமுத்தூர்லேருந்து போகிறேன். அதனால் இந்த புட்டுவிக்கி ரோட்டை பிடிச்சி நான் போக போகிறேன். நீங்கள் உக்கடத்துலேருந்து வர்றதா இருந்தால் இன்னுமே சுலபமாக போயிடலாம். அந்த கெம்பட்டி காலனி போயிட்டு நீங்கள் புட்டுவிக்கி ரோட்டை பிடிச்சி இந்த இடத்துக்கு வந்துடலாம். எனக்கு இந்த கோயில் இருக்கிறது ரீசெண்டாக தான் தெரிய வந்துச்சு. ஒரு ஒரு வருஷமாக தான் நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். நிறைய பேருக்கு இந்த கோயில் இருக்கிறது இன்னுமே தெரியாது Coimbatore மக்களுக்கு. ஸோ அதனால் இந்த வீடியோ நான் போடுறேன். அந்த புட்டுவிக்கி ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வந்தீங்கன்னா ரைட் சைடு திரும்பும். இது வந்து பார்த்திங்கன்னா உக்கடம் டு கோவைப்புதூர் போகிறதுக்கு இந்த வழியை இப்போ பயன்படுத்துகிறாங்க. அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா நொய்யல் ஆற்று பாலம் வரும். அந்த பாலம் தாண்டின உடனேயே வந்துட்டு ஒரு இடுகாடு வரும். அதிலிருந்து சின்ன ரோடு இந்த ரைட் சைடு திரும்பும். அந்த ஆப்போசிட்டில் வருதுல்ல, அது வந்து உக்கடம்லேருந்து வர்ற வழி. இங்கே நிறையா கோவில் பலகையெல்லாம் வச்சுருப்பாங்க, ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்குள்ளே நம்ம போகணும். இன்றைக்கி பிரதோஷம், அதனால் இந்த ஒலிபெருக்கியெல்லாம் வச்சு பாட்டு போட்டுட்ருக்காங்க. இது ஒரு வனப்பகுதி இல்லைனாலுமே கிட்டத்தட்ட ஒரு வனப்பகுதி மாதிரி தான் வந்து ரொம்பவே அமைதியாக இருக்குது. குப்பைகள்லாம் வந்து இங்கே இல்லை. இங்கே ஒரு பலகை வச்சுருக்காங்க பாருங்கள். ஏதோ நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட மரங்கள் வந்து இங்கே இருக்குது. அதனால் வந்து இங்கே குப்பை போடாதீங்க, மீறினால் வந்து நீங்கள் சிசிடிவி கேமராவில் கண்காணிக்கப்படுவீர்னு போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சிறப்பான மரங்களும் இந்த அமைதியும் தான் வந்து சித்தர்கள் வந்து இங்கே வசிக்கிறதுக்கு இந்த இடத்த தேர்ந்தெடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். கோவிலை நெருங்கிட்டோம். இன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கிறதால கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. மித்த நாட்கள் எல்லாம் வந்து இவ்வளோ பேரெல்லாம் வரவே மாட்டாங்க. அமாவாசை மாதிரி சிறப்பான நாட்களில் வந்து இங்கே வந்து மக்கள் வருவாங்க. காலையிலே வந்தேன். காலையில் வந்து அனுமதி கேட்டுட்டு போனேன். சாயங்காலம் வர சொன்னாங்க. இங்கே வந்து இந்த சோலார் பேனல் பொருத்துகிற பணி வந்து நடைபெற்றுட்ருக்கு.
அங்கே ஒரு தியான மண்டபம் மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வெளியே வரும்போது அங்கே உள்ளே போகலாம்.
அதனால அது ஒன்று தான் திருப்பி டிக்கெட்டு. ஆ, அது எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியலையே.
என்ன பண்ணுறீங்க?
தீபாவளி காட்டுறது அது திரி போட முடியுங்க. மூணு நாலு அஞ்சு போட முடியுங்க.
கற்பூரம் தான், அது பூரா கற்பூரம் தான்.
இல்லை, இது கற்பூரங்க, அது திரி வைக்க முடியுங்க. அந்த இதை காணும்.
அதான் அதே.
இந்த கோவிலுக்கு வந்தால் எல்லா சாமியுமே வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. கிருஷ்ணர்லேருந்து பிரம்மாவிலேருந்து ஆஞ்சநேயர்லேருந்து எல்லா கடவுளுமே, வாராகி, எல்லா கடவுளுமே இங்கே இருக்காங்க. ரெண்டாவது, இந்த கோவிலில் வந்து புகைப்படம் எடுக்கவோ வீடியோ எடுக்கவோ வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. நான் வந்து அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் மற்ற யூடியூப் சேனலில் இதை பார்த்துருக்க முடியாது. இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதால லைட் போடாமல் வச்சுருக்காங்க. ஆனால் நான் முன்னாடியே இங்கே வந்திருக்கேன். அப்போ எடுத்த படம் தான் இது, வாராகி.
பாலும் கொடுத்தான் பருகியற்றும் ஓர் இரவு கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான் எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டா. ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான்.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கம். ஆ நான் சுயம்பு ஜலகண்டேஸ்வரர் சித்திரப்பீடத்துலேருந்து பேசுகிறேன்.
ம்
என்னுடைய பெயர் சதாசிவம். இது வந்து சுயம்பு மூர்த்தி. ஒரு சித்தர் ஒருத்தர் வந்து எங்களுக்கு பாம்பு புற்றிலிருந்து எடுத்து கொடுத்தது.
ம் ஓ
லிங்கம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வருடம் பழமையானது.
ஓ
நந்தியும் அதுபோல் பழமையானது.
ம்
அஞ்சு ஜீவ சமாதிகள் இருக்குது.
ம்
இப்போது வர்ற இந்த இந்த ஆண்டு கடைசியில் மூணாவது கும்பாபிஷேகம் செய்ய இருக்கிறோம்.
ம் ஓ
நிறைய அற்புதங்கள் அமானுஷங்கள் நடந்த இடம் அது.
ம்
தல வரலாறு இந்த கும்பாபிஷேகத்துக்கு வெளியிடுறோம். அது வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெளிவாக தெரியும்.
ம் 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 வராகி அம்மன் இருக்கு. வராகி அம்மன்.
வராஹி அம்மன் அதுவும் பஞ்சமி, ஒவ்வொரு பஞ்சமிக்கு பூஜை செய்கிறோம்.
ம் ம்
காலையில் பத்து மணிக்கு செய்கிறோம், தேய்பிறை வளர்பிறை பஞ்சமிக்கு.
ம் ம்
அதே போல் பிரித்திங்கிறவுக்கு வந்து ப அமாவாசை அப்போ வந்து வேள்வி செய்கிறோம்.
ம் அம்மா. ம் ஓகே ஓகே.
அது அமாவாசைக்கு மட்டும்தான். அப்புறம் சனீஸ்வரர் அவருக்கு இது பண்ணுறோம்.
ம்
ஒவ்வொரு வியாழக்கிழமை பிரம்மா மற்றும் தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேக பூஜைகள் எல்லாம் செய்கிறோம்.
ம் ம் ம்
சனீஸ்வரர் இருக்கார், சனீஸ்வரருக்கு அந்த உண்டான பண்ணுறோம்.
ம் எல்லாருமே இருக்காங்க மேக்ஸிமம்.
அது இல்லாமல் அகத்தியர் எல்லாமே அகத்தியர்கள், பாம்பாட்டி சித்தர், போகர், பிரம்மா, அத்திரி அத்திரி மகரிஷி, ஆஞ்சநேயர், பஞ்சலிங்கேஸ்வரர் இருக்கிறார்.
எல்லாருமே இங்கே ச பிரம்மர், பிரம்மா, ஆஞ்சநேயர். ம்
அது வந்து இமயமலையிலேருந்து ஒரு சாது கொடுத்துட்ட லிங்கம்.
ஓ ஓ
அந்த லிங்கம் வச்சு பிரதிஷ்டை பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஓ
அதுவும் ஒரு அற்புதமான மகத்துவத்தோடு கிடச்ச லிங்கம் அது.
ம். ம்.
இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதே போல் கோ கோயிலில் வந்து கோசாலை இருக்குது.
ம்.
கோசாலை கிட்டத்தட்ட பசுமாடு ஒரு இருபத்தஞ்சி பசுமாடு இருக்குது.
ம்.
அவர் எங்கள் சித்தரையா சொன்னதுனால ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக தான் பால் கொடுக்குறோம்.
ம். ஓ!
பணமெல்லாம் வாங்குறதில்ல, வாங்கக்கூடாதுன்ட்டார்.
ம். ம்.
அதே போல் ஒவ்வொரு தீபாவளிக்கும் ஏழை குழந்தைகளுக்கு இனிப்பு பலகாரம் கொடுக்குறோம்.
ம்.
அவங்களுக்கு புத்தாடை கொடுக்குறோம். இது வந்து ஒவ்வொரு வருஷம், இந்த வருஷம் கொடுத்த இந்த வர்ற தீபாவளி கொடுத்தோன்னா பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ம். ம்.
தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறோம்.
ம்.
நல்ல திருப்பணிகள் செஞ்சிட்ருக்கிறோம்.
ம்.
அதே போல் ஆணி திருக்கல்யாணத்தப்போ ஏழ்மையாக உள்ளவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் இலவசமாக செஞ்சு வைக்கிறோம்.
ம்.
இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள்லாம் செஞ்சிட்ருக்கிறோம்.
ம்.
உங்களோட ஆசீர்வாதம் வந்து பாருங்கள்.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. திருப்பணிகள் நடந்துகிட்ருக்குது.
ம்.
எங்களுக்கு பொருளா பொருளாதார உதவி, பொருள் உதவியெல்லாம் அதிகம் தேவைப்படுது.
ம்.
வந்து கலந்துக்குங்க, வந்து பாருங்கள்.
ம். சரி. அந்த வெளிய நம் நட்சத்திர மரங்கள்னு சொல்லிட்டு அத ப ஓ!
ஆமாம், இருபத்தேழு நட்சத்திர மரம் மரம் வச்சுருந்தோம். அது இப்போ கொஞ்சம் இட வசதி போடாதனால அதை கொஞ்சம் எல்லாம் வெட்டிட்டோம்.
ஓகே.
மீண்டும் அதை அதை வச்சுருவோம், மீண்டும் அதை வைப்போம்.
சரி.
அதில் மாற்றம் இல்லை.
சரிங்க.
இப்போ கொஞ்சம் மரங்கள்லாம் வச்சுருக்கிறோம்.
ஓகே.
இன்னும் சில மரங்கள்லாம் கிடைக்கல.
ஓகேங்க. சரி.
கிடைச்சோன்னே அதையும் வச்சுருவோம்.
சரிங்க. சரி.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.